வணக்கம் மாரிமுத்தண்ணே.
சொல்லுங்கள் சார்.
நீங்கள் வந்து இந்த இந்த விளக்குமாறு செய்கிற தொழிலை செய்கிறீங்க.
ஆமாம்,
எத்தனை வருஷமாக இதை பண்ணிட்டு இருக்கீங்க?
இது முப்பது வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கேன் சார்.
முப்பது வருஷமா.
இது மோசம். முப்பது வருஷமாக யார் உங்களுக்கு இதை சொல்லி தந்தா?
எனக்கு எங்கள் தாத்தா சொல்லி கொடுத்தாப்புல.
அம்மா அப்பா.
தாத்தாவா?
ஆமாம்,
தாத்தா என்ன பண்ணாங்க?
தாத்தா இந்த தொழில் தான் பண்ணிகிட்டு இருக்காப்புல.
இந்த இந்த புல்லெல்லாம் எங்கே எங்கே தேடுவீங்க? இந்த புல்லெல்லாம்
இது குளத்துல கிடைக்கும்.
குளத்தாங்கரைக்குள்ளே உள்ள உள்ளுக்குள்ளே விளையுமோ?
ஆமாம், உள்ளுக்குள்ள குளத்து உள்ளுக்குள்ள கிடைக்கும் சார்.
சரிங்கண்ணா, சரி சரி சரி. அதாவது நான் நீங்கள் தமிழ்நாட்டோட பூர்வீக குடி, குறவன் குறத்தினா பூர்வீக குடி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆ சரியா. இதை தாத்தா பாட்டிலாம் இப்படி தான் வாழ்ந்தாங்களா?
ஆமாம், அவங்களும் இதுதான் இந்த தொழில் தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ம் சரி. இதில் என்ன வேலை? நீங்கள் அந்த கோழி குண்டுலாம் செஞ்சு தருவீங்க, ஈச்ச மரம்லாம் செய்வீங்க, காட்டுக்குள்ளெல்லாம் போவீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
காடு தான் உங்களுக்கு வாழ்வு.
ஆமாம்
நீங்கள் எப்படி இந்த ஊர்காட்டில் வந்து எங்களோட ஒரு ஆளாக இருக்கீங்க?
நாங்க அதை வியாபாரம் பண்ணதுக்காண்டி வந்தோம்.
அக்கா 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 இங்கே திரும்பி சொல்லுக்கா.
வியாபாரம் பண்ணதுக்காண்டி வந்தோம்.
ஆ
வந்ததுனால இங்க இருக்க மக்களை பார்த்து எங்க பிள்ளைங்களையும் படிக்க வைக்கணும், நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வரணுங்கிறதுக்காண்டி நாங்க இங்க வந்துட்டோம்.
ஆ ஆனால் அடுத்த தலைமுறை தலைமுறை வந்து இந்த விளக்குமாறு கேட்டாது, அப்படி தானே?
ஆமா சார், அந்த இதுக்கு உண்டான இது இல்ல,
ஆனால் எங்களுக்கு விளக்குமாறு வேணுமே, யார் தருவாங்க?
தருவோம். ஆனா அதை முயற்சி பண்ணோம்னா இது வந்து விற்பனை வந்து அதிகமா இல்ல இப்போதைக்கு.
இல்லை, அது உங்களோட
ஏன்னா பல விதமான பொருட்கள் வந்ததுனால இப்ப எங்களுக்கு அது விற்பனை இல்லை.
ஆ அது கூட நீங்கள் அந்த கொத்தனார் கையால் போகிற மாதிரி கேள்விப்பட்டேன். உங்களுக்கு இந்த தொழில் நல்லா இருந்தால் நல்லா அது மாதிரி இருந்தால் நல்லா இருக்குங்களா?
ஆ ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக சார்.
ஆமா,
ஆ அப்போ தொழிலை பிறகு நம்ம என்ன செய்யணும்?
வருமானம் இருந்ததுன்னா அதுக்கு தக்கன வெளி
அரசாங்கம் வந்து ஒரு அரசாங்கம் வந்து
பிளாஸ்டிக் பிளாஸ்டிக்கை வந்து கொஞ்சம் ஒழிக்கணும்.
பிளாஸ்டிக் ஒழிக்கணும்.
பிளாஸ்டிக்கை ஒழிக்கணும் கண்டிப்பா.
ஆ சரிங்கக்கா.
பிளாஸ்டிக் எந்த அளவு நீங்க தவிர்க்கப்படுதோ அந்த அளவுல வந்து இந்த த தமிழ்நாடு வந்து இயற்கை வளங்கள் வந்து பெருகின மாதிரி இயற்கையில உள்ள பொருட்கள் நல்ல விலைவாசிக்கு வரும்
அக்கா நீங்கள் அருமையாக சொல்கிறீங்க. நீங்கள் அந்த இந்த பூர்வீக அந்த இது உங்கள் அந்த மரபணு உங்கள்கிட்ட இருக்குது. நீங்கள் சொல்கிறீங்க பிளாஸ்டிக்கை ஒழிக்கணும், இந்த மாதிரி இயற்கையை வ வளர்க்குன்னு சொல்கிறீங்க.
கண்டிப்பாக.
கண்டிப்பா.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இந்த மலையும் மலை சார்ந்த பகுதியை நீங்கள் நம்பி வாழ்ந்தவங்க.
ஆமா, அந்த ஆமா, முன்னாடி வந்து சாதம் வந்து
மணிமுத்தனே
ஆ
சா சாப்பாடு கெட்டு போகாம இருக்கிறதுக்கு அதுக்கு மூடிகளாக பயன்படுத்தப்பட்டது.
குழந்தை அவங்க பழங்குடிகளை வந்து ம்
ஈக்கில தட்டு, அப்புறமா ஈண்டு தட்டு அப்படின்னு சொல்லிட்டு பயன்படுத்தப்பட்டது. ஆனா இப்போ எல்லாமே
ஏக்கா அதெல்லாம் நீங்கள் உற்பத்தி பண்ணுங்கக்கா. கவர்மெண்ட்டை வச்சு விற்க சொல்லுவோம். நீங்கள் உற்பத்தி பண்ணுங்கக்கா.
எல்லாமே இப்போ வந்து பிளாஸ்டிக்ல மாறிடுச்சு.
ஏக்கா நீங்கள் ஏன் எனக்கு தாங்கக்கா, நான் எக்ஸ்போர்ட் பண்ணுவோம்,
ஆ
ம் சரிங்க சார்.
ஏற்றுமதி பண்ணுவோங்க்கா.
சரி.
கண்டிப்பாக
என்ன அதை வெளிநாட்டில் வெளிநாட்டு மக்கள் அதான் விரும்புகிறாங்க.
விரும்புகிறாங்க.
தமிழ்நாட்டு மக்களும் விரும்புகிற அளவுக்கு கவர்மெண்ட் சட்டம் ஏற்றணும்.
ஆ கண்டிப்பாக.
இப்படிப்பட்ட இயற்கையாக வாழ்ந்த இந்த குடிகளை ஏமாற்றி இப்போ செயற்கையாக எல்லாம் பயன்படுத்துகிறாங்க.
வந்து
இது எல்லாம் ஃபுல்லாக பிளாஸ்டிக்கில் போயிட்டு
ஆமாம், அது உண்மைதான்.
ஸோ நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அந்த காலத்தில் இயற்கையாக இருந்திருக்கு. அந்த அக்கா சொல்கிறாங்க பாரு.
இயற்கை தானே. ஆமாம்
ஆ எவ்வளோ மன கஷ்டம் இருந்தால் அப்படி பண்ணுவாங்க.
ஆமாம்.
கண்டிப்பாக.
அதான் அண்ணே இந்த இயற்கையை ஊக்குவிக்கணும். ஆனால் நீங்கள் என்னென்ன வேலைலாம் செய்வீங்க சொல்லுங்கள். நீங்கள் விளக்கு மாதிரி தயாரிக்கிறீங்க. இது இந்த மாறு பேர் என்ன?
விளக்குமாறு கூடை, இது புல்லுவாரியல்.
அதை கொஞ்சம் திருப்பி காட்டுங்க. இது என்ன ரேட்டுக்கு போனேன்?
இது நான் கடையை கொடுக்குறது வந்து இப்போ இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபாய் போயிட்டுருக்கு.
இருபத்தஞ்சி தான் போமா?
ஆமாம், அவ்வளோதான் போகுது.
இது எவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்கள் அதை சேகரிச்சுட்டு வரீங்க. நான் அன்றைக்கி சைக்கிளில் பார்த்தேன், ஃபுல்லாக லோடோடு வந்தீங்க.
ஆமாம் ஆமாம், அவ்வளோதான். ஆமாம், அவ்வளோதான் கிடைக்குது சார்.
ஆ ஆ இருபத்தஞ்சி ரூபா, வெறும் இருபத்தஞ்சி தான் போமா?
வெறும் இருபத்தஞ்சி தான் போகுது.
ஒரு நாளைக்கு எத்தனை தயாரிப்பீங்க?
அவங்க விற்கிறது ஐம்பதுக்கு விற்காங்க.
ஒரு நாளைக்கு இருபது தயாரிக்க பண்ண முடியும்.
ஆ இருபது தான் ஒரு ஒரு நாள் ஃபுல்லாக இருபது தான் தயாரிக்கும்.
ஆ இருபது தான் தயார் பண்ண முடியும்.
ஆ ஆ நீங்கள் இதே பார்க்க முடியாது, ஏன் கொத்தனார் கையாளுக்கு போகிறீங்க?
இருபது தயார் பண்ணலாம். அப்புறம் இதில் வருமானம் கம்மியாக இருக்குல்ல, வருமானம் இல்லைல்ல சார்.
இதுல வ- வருமானம் அவ்வளோ இல்லை.
மக்கள் வந்து வாங்க மாட்டேங்கிறேன்.
ஆ விற்பனை இல்லை அவ்வளோவா.
வேறு என்னென்னலாம் தயாரிப்பீங்கன்னு சொல்லுங்கள்.
இதில் கூடை,
கூடை, இது கூடைனா எப்படி? மூங்கில் கூடையா?
ஆ மூங்கில் கூடை, மூங்கில்
ஆமாங்க.
அந்த மூங்கில் எங்கேருந்து எடுப்பீங்க?
மூங்கில் வந்து நாங்கள் விலை கொடுத்து தான் வாங்கணும்.
ஆத்தாங்கர உரங்கள்ல கிடைக்கும்.
விலை கொடுத்தோம். ஒரு காலத்தில் க காட்டில் போய் வெட்டிட்டு வருவாங்களா?
காட்டில் வெட்டினோம்.
ஆமா, இப்ப எல்லாமே விலை கொடுத்தா வாங்க வேண்டியிருக்கு.
இப்போ வந்து அதை வந்து கவர்மெண்ட் எடுத்தனால இப்போ விலை கொடுத்து தான் நாங்கள் வாங்க வேண்டியிருக்கு.
இப்போ கவர்மெண்ட்டு காடை கைப்பற்றாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது காடு வந்து உங்களுக்கு சொந்தம் தானே?
அது முதல் நாங்கள் இருந்தோம், வெட்டினோம்.
அது வந்து
ம்
இப்போ வந்து எல்லாருமே வேலி போட்டுட்டாங்க.
இயற்கை வளங்கள் மக்கள் எல்லாத்துக்கும் சொந்தமா தான் இருந்தது.
அதனால் உள்ளே போக முடியாது, உள்ளே போய் வெட்ட முடியாது.
ம் ம் ம்
அதனால் நாங்கள் விலை கொடுத்து தான் வாங்கணும். அதை விலை கொடுத்து தான்.
கொஞ்சம் அக்கா, என்ன ஸ்பெஷல் உங்கள் வீட்டுக்காரர் தயாரிக்கீங்க?
ஆ,
கொஞ்சம் சொல்லுங்கள் மக்களுக்கு.
என்ன பூரி?
காலையில் என்ன சாப்பாடு சொல்லுங்கள். பூரியா?
ஆமா, அதுக்கு கிழங்கு கிழங்கு தயார் பண்ணிட்டு இருக்கேன்.
கிழங்கு தயாரிக்கலாம். நீங்கள் சும்மா கிண்டிகிட்டே இருக்க. கிழங்குன்னா அது வேற மாதிரிலாம் தயாரிக்கணும். அதுக்கு என்னெல்லாம்க்கா போடுவீங்க?
ஆ, உருளைக்கிழங்கு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா,
என்னெல்லாம் போடுவீங்க சொல்லுங்கள். உருளைக்கிழங்கு. ஆ, வீட்டுக்காரர் எப்படியும் சாப்பிட்டு போகிறேன்னு சொல்லிட்டுமா ஒரு பொடியை போட்டு பண்ணிதிய.
பொடியெல்லாம் கிடையாது.
அது டேஸ்ட்டாக இருக்குமா?
ஆமா,
கொஞ்சம் காட்டுங்க, வீடியோவில் காட்டுங்க. வா, அக்காவோட கிழங்க பாருங்க. ஐயோ, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் அப்படி இருக்காது. தேங்க்யூக்கா, thank you thank you. ஏன்னா ஒரு காலத்தில் வந்து இந்த பெட்டி, இந்த கோழி மூடுற அந்த அதெல்லாம் செய்கிறாங்க.
சொல்லுங்க சார். ஆ அது உண்டு. ஆ அதுவும் செய்ய தான் செய்கிறோம்.
அதெல்லாம் இப்போ கிடையாது, அந்த கூடை கிடையாது.
ஆமாம் ஆமாம். அது இப்போ அவ்வளோ விற்பனைகள் வந்து குறைஞ்சிருது. ஏன்னா பிளாஸ்டிக்கில் வந்ததுனால எல்லாமே விற்பனை குறைஞ்சிருது. பிளாஸ்டிக் தான் மொத்தத்தில் மெயின் எங்களுக்கு வந்து.
அப்போ நீங்கள் இந்த இயற்கையெல்லாம் உற்பத்தி பண்ணுங்கள், எல்லா பொருளும் உற்பத்தி பண்ணுங்கள்.
ஆ எல்லாமே பண்ணலாம்.
அதை மார்க்கெட்டிங் பண்ணால் நீங்கள் தர முடியுமா?
ஆ கண்டிப்பாக கொடுக்கலாம், கண்டிப்பாக கொடுக்கலாம்.
அரசாங்கம் வந்து இதை கொஞ்சம் கவனிக்கணும்.
ஆ
சரி சார். இவங்க இயற்கையாக எவ்வளோ பொருள் பண்ணுறாங்க, இவங்களுக்கு இந்த உற்பத்தி பண்ணுறாங்க, ஆனால் அதை வாங்குறதுக்கு ஆள் கிடையாது. அப்படி தானே?
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
இதை வந்து ஒரு மார்க்கெட்டிங் பண்ணணும்.
ஆமாம், மருந்து பண்ணினா நாங்கள் எவ்வளோ நாளும் செஞ்சு கொடுக்கலாம்.
ம் பண்ணால் உங்களை விட்டு அந்த திறமை யாரும் கிடையாது.
மார்க்கெட் செய்யலாம்.
கண்டிப்பாக செஞ்சு கொடுக்கலாம்.
உங்களுக்கு இந்த இந்த திறமை அழகாக அழகாக அந்த நம்ம புல்லு மாதிரி எத்தனை புல்லு மாதிரி
அதான் அங்கே உள்ளுக்கு நிறைய போட்டு.
உள்ளே இருக்குது.
ஆமாம்
இவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க ஒரு குடிசை வீட்டில் தான் இருக்காங்க. இந்த பாருங்க, சாதாரண ஒரு குடிசை வீடு தான்.
கண்டிப்பாக சார்.
அந்த குடிசை இந்த பாருங்க, குடிசை குடிசை வீட்டில் தான் இருக்காங்க. ஆனாலும் வாழ்க்கை அருமையாக ஓட்டிகிட்டு இருக்காங்க. ஒரு காலத்தில் நல்ல வருமானம் இருந்திருக்கு, இன்றைக்கி வருமானம் இல்லை. காரணம் வந்து மக்கள் வந்து இதை பயன்படுத்தலை. பயன்படுத்த அவங்க தொழிலை பாருங்க, தொழில் அவங்க தொழில் பாருங்க. ஏன்னா இந்த இந்த இதெல்லாம் முன்னாடி பயன் இந்த பிளாஸ்டிக் முன்னாடி பயன்படுத்த மாட்டீங்க. அக்கா சொன்னாங்க நல்லா பயன்படுத்த.
ஆமாம், நார் நார்
நீங்கள் மறுபடியும் பிளாஸ்டிக் பயன்படுத்த முன்னாடி நார் தானே போடுவீங்க முன்னாடி. இந்த
நார் இப்போ கிடைக்க மாட்டேங்களா, தட்டுப்பாடாகுதுல்ல.
நார் நம்ம பணக்காட்டில் இருக்க வேண்டியது என்ன பாருங்க, அங்கே பார்த்தா பனை மரம் ஆ இருக்குது இருக்குது.
பணம் இருக்குன்னா அது அது நம்ம நம்ம அதில் இது பண்ண முடியாதுல்ல.
விலை கூட
விலை வந்து இப்போ அவ ஒரு அவனியே பத்து ரூபா.
ஒரு பனையில் ஏறுனா ஐம்பது ரூபா கேட்பான் நம்ம ராஜா.
அம்பு
இருநூறு ரூபாய் கேட்காங்க நூறு கரைக்கு.
இந்த இவர் தெரியுதா? ஆ, இவர் ஒரு பனையாரி தான்.
இரநூறுவா இரநூறுவா.
இவர் நூறுரூவா கேட்பார். ம், ஆமாம்
ஒரு அவனி பத்து ரூபா இப்போ.
ஒரு அவனி பத்து ரூபா.
ஆமாம்.
ஒரு அவனி பத்து ரூபா.
சோனு, இவங்க வாழ்க்கையில் முன்னேற்றம்னா என்ன செய்யணும்? கவர்மெண்ட்டு
பிளாஸ்டிக்கை ஒழிக்கணும். இவங்களுக்கு ஏதாவது ஒரு நிதி மாதிரி கொடுக்கணும்.
நிதி ஏன் கொடுக்கணும்? அவங்க தொழில் இருக்குது.
தொழில் வளர்ச்சிக்கு ஏதாவது கொடுக்கணும்ல.
தொழில் வளர்ச்சி
ஆ
தொழில் வளர்ச்சிக்கு ஏதாவது உதவி பண்ணணும். உதவி பண்ணால் அவங்க முன்னேறி வருவாங்க.
ஏய், குறவன் குறத்தினா அவங்க மலங்காட்டில் வாங்குற பூர்வீக குடி, நம்ம தமிழ்நாட்டு குடி. அவங்க மலங்காட்டில் தான் வாழணும். நம்ம ஊர்காட்டில் வாழ்கிறாங்கன்னா இன்றைக்கி இதுக்கு தான் இல்லை இல்லைக்கா, குறவன் குறத்தி அந்த மலங்காட்டில் உள்ள பூர்வீக குடி.
கண்டிப்பாக
ஆமா, மலைவாழ் மக்கள் நாங்க வந்து மலை
மலைவாழ் மக்களா நம்ம தமிழ்நாட்டோட பூர்வீக குடி நீங்கள் தான். அதை நீங்கள் சாதியாக நான் பேசுகிறேன்னு தப்பாக நினைக்காங்க.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக.
இல்ல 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 தப்பாலாம் எதுவும்
ஏன் கூட ஒரு டீச்சர் கூட பத்தாம் கிளாஸ் பாடம் எடுக்கும், குறத்தி டீச்சர் தான்.
ம் சரி. அப்படியா? ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதுக்காக ஜாதியை நான் இழிவாக பேச முடியுமா? ஆ,
இந்த இவ அண்ணன்மார் இல்லாமல்.
உங்களுக்கு ரொம்ப சலுகை இருக்குண்ணே, உங்கள் பிள்ளைய படித்தா ரொம்ப சலுகை இருக்குண்ணே.
ஆ சரி சரி.
என் டீச்சரை நாங்கள் நாங்கள் வந்து வெளிநாட்டுக்காரி மாதிரி இருக்கோம் எங்கள் டீச்சரு.
ம்.
ஆ
இல்லை உண்மையிலே மணிஞ்சு வீட்டில் டீச்சராக இருந்தாங்களே.
அப்படியா?
ஆ
ஆமாம், அதுக்காக நான் ஜாதியெல்லாம் நம்ம பூர்வீக
பரவாயில்லையே.
எல்லாம் வேலை பார்த்தாங்க.
குடி, நம்ம ஜாதி ம என்னத்த இருக்குது, நம்ம பூர்வீக குடி.
ம் ம்
நம்மளும் ஒரு பூர்வீக குடி, அவங்களும் ஒரு பூர்வீக குடி. ஆனால் இவங்களுக்கு வரலாறு இருக்குது, நமக்கு வரலாறு கிடையாது.
மனுஷன் தானே, மனுஷன் உருவாக்குனது தானே ஜாதி.
இல்லை இந்த தமிழ் இலக்கியத்தில் மலங்காட்டில் வாழ்றது குறவன் குறத்தி.
ம்
ஏன்னா இவங்க மலையை வச்சு தான் வாழ்கிறவங்க.
ம்.
இவங்க நம்ம நாட்டில் வந்து வாழ்றது எவ்வளோ கஷ்டப்படுறாங்க பாரு. ஏன் கொஞ்ச நேரம் கையில் போனோம், இவர் திறமையா இல்லையா? நான் புல்லுவார் செய்வார், ஈத்த மாதிரி செய்வார், அவர் கூட பண்ணுவார்.
கூட போட்டுருவோம், எல்லாமே செய்யலாம்.
பெட்டி, ஓலைப்பெட்டி, நார்பெட்டி.
ஓலைப்பெட்டி நார் பெட்டி எல்லாமே உண்டு.
ஐயா, அவங்க உங்கள் தாத்தா பாட்டி காலத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன். அவங்களாம் என்ன பண்ணாங்க, எந்த ஊரில் இருந்தாங்க?
அவங்களும் இதை அவங்களுக்கு ஊர் சொந்த ஊர்
நாங்குநேரி என்னோட தாத்தா பாட்டிக்கு வந்து சொந்த ஊரு நாங்குநேரி.
எங்கே?
திருக்கரங்குடி மலையில் போவாங்களோ?
ஆ
ஆமா, திருக்குங்குடி மலையில தான் ஈந்தெல்லாம் அறுத்துட்டு வந்திருந்தாங்க. இப்போ வந்து அங்க அறுக்க முடியாது. அங்க பூரா இப்போ ஃபாரஸ்ட் கார்டா மாத்திட்டாங்க அதை.
சரிக்கா, சரி சரி சரி.
அதனால இப்ப அதுல எந்த தொழிலும் பண்ண முடியாது.
ம்,
அதனால் இப்போ கூப்பிட்டாலே போயிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு.
கூப்பிட்ட வேலைக்கு போயிட்டு இருக்கோம்.
ரொம்ப கஷ்டப்படுறீங்கண்ணா.
கண்டிப்பாக.
அரசாங்கம் வந்து இவங்களோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிடுங்க. இவங்களால் உற்பத்தி செய்ய முடியும் இயற்கையான பொருள் தான். அக்கா சொல்கிறாங்க பிளாஸ்டிக் ஒழிங்க. நாங்கள் ஒரு காலத்தில் அந்த நாங்கள் இயற்கையில் உள்ள மூடிகள் அதெல்லாம் நாங்கள் தயாரித்தோம்.
ஆமாம் கண்டிப்பாக.
இப்போ வாங்கக்கு ஆள் இல்லை. ஆள் இருந்தால் நாங்கள் வந்து அதை தான் பயன்படு செஞ்சு தருவோம். எங்களுக்கு திறமை இருக்குது, அவ்வளோதும் செஞ்சு தருவாங்க. ஆனால் இதை ஊக்குவிக்க அரசாங்கமோ மக்களோ ரெடியாக இல்லை.
அதான்
இது வந்து ஒரு இதாக நினைக்காங்க. இந்த ஒரு விளக்கு மாதிரி செய்யணும்னா சும்மா லேஸ் பட கிடையாது. அவர் சைக்கிளில் போய் குளத்தாங்கரில் போய் அந்த அந்த புல்லெல்லாம் அறுத்து என் வீட்டு முன்னாடி தான் சுமந்துட்டு போவார்.
புல்லை எடுத்து வந்து கொண்டு வந்து ரெண்டாவது
என்ன மருமித்தனே என்ன அப்படியுமே சார் லோடோட போகிறேன் பாரு. இன்றைக்கி பாருங்கள் நபர் அது அழகான ஒரு அந்த அந்த புல்லை வந்து ஒரு விளக்குமாறாக செஞ்சுட்டார். அன்பு மக்களே, இயற்கையான பொருளை வாங்குங்க, இயற்கையாக கூட வாழ இந்த மக்களை மதிங்க. இவங்களுக்கும் வாழ்வாதாரம் வேணும். ஆனால் அரசாங்கம் வந்து இவங்களுக்கு ஒரு மார்க்கெட்டிங் இதை உருவாக்கணும். நான் நான் கூட யூடியூப்பில் விளம்பரம் கொடுத்தா என்ன சொல்கிறது, கூகுளில் விளம்பரம் கொடுத்தா வெளிநாட்டுக்காரன் கூட இதுக்கு ஆர்டர் கேட்பான், ம் நம்ம இயற்கையான பொருள்னு சொல்லிட்டு.
எம்மா.
ஆனால் தமிழ்நாட்டு அரசாங்கம் இதை கை கொஞ்சம் முன்னிறுத்தி இந்த மக்களுக்கு ஒரு வாழ்வாதாரம் கொடுக்கணும். மறைமுத்திரன், நீங்கள் அரசுக்கு ஏதாவது சொல்லணும்னு சொல்லுங்கள்.
நன்றி நன்றி. ஆ எங்களுக்கு எதுவும் உதவி உதவி செய்யணும் கவர்மெண்ட்டு.
நீங்கள் தொழில் பண்ணுங்கள், கவர்மெண்ட் வருஷம்.
தொழில் லோனு எங்களுக்கு வேணும்.
அதான்.
கண்டிப்பா.
ஆ அக்கா கொஞ்சம் சொல்கிறீங்களா?
தொழிலுக்கு அதை கொஞ்சம் சப்போர்ட்.
இப்போ
தொ- ஆமா, தொழில் லோனுன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் கொடுக்குறாங்க. ஆனா இதுக்கு எந்த ஒரு பட்டமும் எதுவும் இல்ல.
அதாவது அக்கா இங்கே இங்கே பார்த்துக்கலாம், தொழில் லோன் உங்களுக்கு வேணும் அப்படி தானே?
ஆமா, கண்டிப்பா. எங்களுக்கு வந்து எந்த ஒரு, அதாவது விவச குடிசை தொழில்னு சொல்லிட்டு எந்த ஒரு இதுவும் இல்ல.
ஆமாம். ஆ
அதுக்கு உண்டான பட்டங்கள் எதுவுமே இல்ல.
ஆமாம்.
அதை கேக்குறாங்க. நாங்க ஒரு இடத்துல போய் லோன் கேட்டா, பேங்க்ல கேட்டாலும் வேலை செய்யறதுக்கு உண்டான ஒரு அத்தாட்சி வேணும்னு சொல்லி கேட்காங்க.
ஆ
அது எங்களுக்கு வழங்கப்படணும்.
லோன் தர மாட்டாங்க. லோன் லோன் வேணும் எனக்கா.
ஆமா, கண்டிப்பா லோன் வேணும் எங்களுக்கு.
ஐயா அரசாங்க அதிகாரிகளே, ஆட்சியாளர்களே கொஞ்சம் கவனிங்க. அக்கா வந்து லோன் கேட்குறாங்க. இவங்க இவ்வளோ இவ்வளோ ஒரு குடிசை தொழில் பண்ணாங்க.
தொழில் லோனுன்னு சொல்லிட்டு எங்களுக்கு வேணும்.
அந்த குடிசை தொழில் லோன் எல்லாருக்கும் குடிக்கிங்க. ஆ இவங்களுக்கு அதான் இவங்களுக்கும் லோன் கொடுங்க ஐயா.
ஆனா எங்களுக்கு எந்த இதுவும் இல்ல. அது கண்டிப்பா வேணும்.
நன்றி, வணக்கம். அண்ணா மாரிமுத்து உங்கள்கிட்ட சந்திச்சு ரொம்ப நன்றி, வணக்கம்.
ஆ, நன்றிங்க சார். நன்றிங்க சார்.
இது வந்து உலகம் பூரா போகும்.
கண்டிப்பாக.
உங்களுக்கு கண்டிப்பாக கண்டிப்பாக எனக்கு ஒரு அழைப்பு வரும்.
சரி,
கண்டிப்பாக கவர்மெண்ட் உங்களுக்கு நடவடிக்கை எடுக்கும்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக.
சரிங்க.
நன்றி, நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றியா, நன்றி.